வந்துட்டேன் வந்துட்டேன் குமரா.
Hey guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ADVERTISEMENT TROLL, அதாவது ஆட் TROLL. நம்ம வடக்கு நண்பர்கள் செய்து வச்ச சில கோளாறான ஆடுகள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு நண்பர் ஏன் வடக்கு நண்பர், நம்ம தமிழ்நாட்டில் பண்ணப்பட்ட ஆடை நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ அதே மாதிரி இந்த ஆட் TROLL நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Don't worry, darling. I will take care.
Mental டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற ப்ரெஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான். ஒரு நல்லவன் ஒரு கெட்டவனா மாறிடுவான். எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலகாரமா.
என்ன முட்டையை விட்டுட்டு மறுபடியும் இங்கே பாக்குறான்? இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
இவனுங்க எப்படியெல்லாம் ஒரு ஆட் எடுக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் எடுத்து வச்சுருக்கானுங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்டா இது எப்படிரா? ஸோ இது ஒரு விதத்தை சாத்தியமாக இருந்தாலுமே அவர் அப்படி கை வச்சு ஏறுறான், அந்த ஸ்லிப் மாதிரி இருக்கும்ல, அப்படியே மேலே மேலே பிடிச்சி ஏறுறான் போலையா, காப்பாற்றுற போலையா, என்னடா ஏ.
दांतों में सड़न, हाँ, आपको चाहिए ये वाला टूथपेस्ट।
பற்கள்ல பிரச்சனையா?
ஆமா.
உங்க டூத்பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத்பேஸ்ட்ல உப்பா?
What a shot!
काश मेरी त्वचा भी ऐसी होती।
तुम्हें चाहिए ये वाला क्रीम। टेलीविजन पे धुंधली तस्वीरें तो ले आइए ये वाला टीवी जिसमें है पर्पल रे साउंड और मजबूत पिक्चर क्वालिटी। कमजोर दीवार, आपको चाहिए ये वाला सीमेंट। इसमें है बत्तीस मेगापिक्सल। इस सीमेंट में है
कमजोर याददाश्त, आपको चाहिए ये वाला चूरन।
ये वाला।
खामोश।
எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பொடு பொடுன்னு வந்தானுங்க. டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? சரி, இது ஒரு பேஸ்ட் ஆடாக தான் இருக்குன்னு நினச்சா அது கிடையாது, ஸ்கின் கேராக மாத்திரம் என்னடா இது அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஸோ ஸ்கின் கேர் ஆடாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சா வந்து சிமெண்ட் ஆடு வருது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேட்டு ஃப்ரீ வேறு இதுக்கு. ஸோ என்னடா ஒன்றும் புரியல. அடுத்த மெமரி இது வருது, மெமரி லாஸ்க்கு ஒரு ஆட் இருக்குன்னு நினச்சேன். நீங்கள் நினச்சிருப்பீங்க இது வேறு ஆடு தான் அப்படி நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்தது ஒன்று, பார்த்தது ஒன்று.
इन सबको दीजिए ये वाला च्युइंगम।
அடங்கொம்மால.
सेंटर फ्रेश जुबान पर खेला।
ஆனால் ஆடு உங்களை மாதிரி ஒரு பயலும் எடுத்துருக்க மாட்டான் ஆடு. என்னடா எடுத்து வச்சுருக்கீங்க? ஏவாளா மயிராண்டி அப்படி சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் வட்டாம்பர் வச்சு ஒரு ட்விஸ்ட்டு சென்டர் ஃபேஸ் ஆடு போடுறான். என்னையா இது? அதுக்கு நீ நேரடி சொல்லிட்டு போயிடலாம் சென்டர் ஃபேஸ் ஆடுன்னு. ஒன்றும் புரியல.
कट्स जिंदगी की खुशियां न छीन ले, इसीलिए V Guard inverters, digital U P S और batteries, full time power non stop. U P S और batteries, full time power non stop.
நான் வெட்டாம விட மாட்டேன்.
சரி, ஏதோ மாத்திரை ஆடாக தான் இருக்கும், ஒரு மாதிரி அவட்ட ஆடு தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்படி கூட நினச்சி பார்க்கல. வச்சு கொளுத்திட்டியா? கொளுத்திட்ட. கிரெடிட் எங்கேயோ.
कट्स जिंदगी की खुशियां न छीन ले, इसीलिए V Guard inverters, digital U P S और batteries, full time power non.
पर माँ, हाँ? मेरी त्वचा। दीदी, इंस्टेंट फेयरनेस चाहिए?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
चाहिए तो ये लो। ये
साधारण क्रीम असर दिखाए पांच दिनों में, पर बजाज सी एफ एल से पाइए बस एक सेकंड में उजला गोरा रंग। बजाज सी एफ एल सब कुछ रोशन कर दे।
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இந்த ஆட் பற்றி அவனை ஒத்துக்க முடியல. மொம்மாளா டே.
அம்மா கொஞ்சம் பால் தரீங்களா?
ஒண்ணுமே தெரியலையே.
இது போதும்.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துறனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத ஓட.
எப்படி இருக்கீங்க தாத்தா?
நல்லா இருக்கேன்.
இந்த பால் பத்தாதே.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஆனால் இதுதான் இருக்கிறதுலே ஒரு கேனக்கூதியான ஆடு நான் சொல்லுவேன். இதில் என்னடா டே எங்கடா பால் போட்டிருக்கீங்க? ஸோ என்ன போடுங்க. ஆனால் இதில் மில்க் வந்து பர்சன்டேஜ் எனக்கு ரொம்ப கம்மி. இது சும்மா மைதா மாவால் செஞ்சுக்கிட்டு அனுப்புறது தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து ஏதோ ஒரு பாலோட சத்தம் எதுவுமே இதில் கிடையாது. இது சும்மா ஒரு உருட்டுகள் தான். ஆனால் இதையும் ஒரு தற்குறியெல்லாம் வாங்கி திங்கும், அதெல்லாம் எப்படின்னு தெரில.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
மில்க்குக்கு மில்க் பிக்.
மகளே, அந்த அருவாளை ஏறா. உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்.
Yo, shock laga? For totally shock-proof life, trust Havells. Fast trip R C C B and M C B.
மகளே, அந்த அருவாளை ஏறா. உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்.
நான் என்ன நினச்சேன்னா, இது ஹேர் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, படி வைக்க தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் தெரியுது இது ஒரு
Fast trip R C C B and M C B.
இந்த video உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல video சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் garra.